இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த புகைப்படத்துல பைக் ஆர்எஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை விட பைக் வேர்ல்ட் அப்படிங்கிற நிறுவனம் எத்தனை வண்டிகளை கூடுதலா பெற்றிருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். முதல்ல பைக் வேர்ல்டு கிட்ட எத்தனை வண்டிகள் இருக்கு அப்படிங்கிறத படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதோ இதுதான் பைக் வேர்ல்டு. பைக் வேர்ல்டு கிட்ட 19 வண்டிகள் இருக்கு. இதை நான் கோடிட்டு காட்டுறேன். இதோ 19. 19 நான் இங்க எழுதிக்கிறேன். பைக் ஆர்எஸ் கிட்ட 12 வண்டிகள் இருக்கு. இதோ இதுதான் பைக் ஆர்எஸ். இப்போ இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்து பைக் ஆர்எஸை விட பைக் வேர்ல்டு கிட்ட எவ்வளவு வண்டிகள் அதிகமாக இருக்குன்னு நாம கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பைக் வேர்ல்டு கிட்ட இருக்கிற வண்டிகளோட எண்ணிக்கையில இருந்து பைக் ஆர்எஸ் கிட்ட இருக்கிற வண்டிகளோட எண்ணிக்கையை கழிச்சா எத்தனை வண்டிகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அதுக்கு இப்போ நாம 19ல இருந்து 12 கழிக்கணும். இங்க ஒன்றாம் இடத்துல இருக்கிற 9ல இருந்து 2 கழிச்சா 7 கிடைக்கும். அதுக்கப்புறம் 10வது இடத்துல இருக்கிற 1ல இருந்து 1 கழிச்சா சுழியம் தான் கிடைக்கும். அதை நாம போடணுங்கிற அவசியம் ஒன்றும் இல்லை. அப்போ வித்தியாசம் நமக்கு 7ன்னு கிடைக்குது. இத வேறொரு முறையில கண்டறியலாமா? பைக் ஆர்எஸ்ஸிடம் 12 வண்டிகள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி பைக் வேர்ல்டு கிட்ட 19 வண்டிகள் இருக்கு. இந்த 12ல இருந்து 19 வரைக்கும் உள்ள கோடுகளை எண்ணினா நமக்கு 7 கோடுகள் கிடைக்குது. அப்போ 7 வண்டிகள் அதிகம் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா பைக் ஆர்எஸ்ஸிடம் உள்ள வண்டிகளை விட பைக் வேர்ல்டிடம் உள்ள வண்டிகள் 7 அதிகம். அவ்வளவுதான், கணக்கு முடிஞ்சிடுச்சு. நாம வேறொரு காணொளியில மீண்டும் சந்திக்கலாம்.